வணக்கம், நான் Krishnaraaj. 2022 நவம்பர் சைனாவினுடைய மத்திய பகுதியில் ஒரு ரொம்பவே விசித்திரமான ஒரு நிகழ்வு நடக்குது. இந்த இயற்கையில் நமக்கு புரியாத பல விஷயங்கள் இருக்குது. நம்ம மனிதர்கள் நம்ம தான் ரொம்ப சுப்பீரியரான இனம், எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறோம், எல்லாவற்றையும் புரிஞ்சுக்கிறோம். ஒரு சின்ன அணு பிளவிலிருந்து எல்லாத்தையுமே நான் புரிஞ்சுக்கிறேன், விண்வெளி நிகழ்வுகள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறேன்னு சொல்கிறோம். ஆனால் சில மிருகங்களுடைய பிஹேவியர்ஸில் வித்தியாசமான ஒரு நிகழ்வுகள் இங்கே நடந்திருக்கு. சைனாவினுடைய ஒரு மையப்பகுதியில், குறிப்பிட்ட இடத்தினுடைய பெயர் தெரியலை, ஸோ அதனால் அந்த மையப்பகுதியில் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 12 நாள் தொடர்ச்சியாக தூக்கம் இல்லாமல் ஒரு ஆட்டுக்கூட்டம், ஹேர்ட் ஆஃப் ஷீப் சொல்லுவாங்க இல்லையா, வட்டமாக நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, டோட்டலாக 12 நாள் இரவும் பகலும். பொதுவாக அமானுஷ நிகழ்வுனா அது பார்க்க விசித்திரமாகவும் பயமாகவும் இருக்கும். இது மனுஷங்களுக்கு மட்டும் இல்லாமல் விலங்குகளுக்கும் பொருந்தும். வடக்கு சைனாவில் மங்கோலியா பகுதியில் இது நடந்திருக்கு. 100க்கும் மேற்பட்ட ஆடுகள் ஒன்றன் பின் ஒன்றாக ஒரே வட்டத்தில் தொடர்ந்து 12 நாட்களாக நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. இதுக்கான ஃபுட்டேஜஸ்லாம் நீங்கள் ஆன்லைன்லேயும் பார்க்கலாம். மேபி தமிழ்லேயும் கூட சில பேர் இதை பற்றி பேசியிருக்காங்க. எனக்கு ரீசெண்டாக தெரிய வந்தது, நான் அதனால் இன்றைக்கி நான் இதை பற்றி பேசுகிறேன். மங்கோலியாவில் பொதுவாக வந்து அவங்களுடைய முக்கியமான தொழிலே வந்து இந்த மேய்ச்சல் தான். கால்நடைகளுடைய மேய்ச்சல், அதுலேருந்து வரக்கூடிய வருமானம், இதிலேருந்து தான் பெரும்பான்மையான மக்கள் வந்து பணம் சம்பாதிக்கிறாங்க. இந்த பதிவை வந்து அங்கே ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய பீப்புள்ஸ் டெய்லி அப்படிங்கிற ஒரு பேப்பர், அவங்களுடைய ஆன்லைன் வலைத்தளத்தில் அவங்க வந்து அரசு ஊடகம், அது சீனாவினுடைய அரசு ஊடகம். அங்கே இது வந்த நாள்லேருந்து ரொம்ப பரபரப்பு பற்றிக்கிச்சு. எதனால் இப்படி நடக்குதுங்கிறது நம்ம யாருக்குமே புரியலை. சரி, அறிவியல் ரீதியாக இதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா, இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி எப்போயாவது நடந்திருக்கான்னு கேட்டால் எக்ஸாக்டாக இதே மாதிரி நடந்திருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு ஆடு தனியாக இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆடுகள் மட்டும் இல்லாமல் மாடு, நாய்கள் போன்ற பல கால்நடைகளும் இது மாதிரியான ஒரு நிகழ்வுகளில் ஈடுபட்டிருக்கு இதுக்கு முன்னாடி வரலாற்றில். இது நடந்தது வந்து 2022 நவம்பர் 16. சரி, அறிவியல் காரணம் பற்றி பேச ஆரம்பிச்சோம் இல்லையா. மொத்தம் இங்கே வந்து 34 ஆட்டுக்கொட்டைகள் இருக்குது. இந்த இடத்துல 34 ஆட்டுக்கொட்டைகள் இருக்குது. அதில் குறிப்பாக 13வது 13 அப்படிங்கிறது ஒரு கோஸ்ட் நம்பருங்கிறது நமக்கு தெரியும். சொல்லும்போது நம்ம ஏன் சிரிக்கிறோம் அப்படின்னா, இது ஒரு ஸ்ட்ரேஞ்சான கோஇன்சிடென்ட்ஸுன்னு தான் நமக்கு படுது. ஸோ 13 அப்படின்னோடனே அது ஏதோ அமானுஷம் சம்மந்தப்பட்டது, அதனால் அந்த 13வது கொட்டையில் மட்டும் இந்த அமானுஷ நிகழ்வு நடக்குதுன்னு சொல்லி பல பேர் இஷ்டத்துக்கு அவங்கவுங்களுடைய கருத்துக்களை சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் சரியாக ஒரு அறிவியல் ரீதியாக இதை அப்ரோச் பண்ணுற டாக்டர்ஸ், கடவுள் மறுப்பாளர்கள், ஏத்திஸ்ட்ஸ் சில பேர் வந்து ரெண்டு டிசீசஸை காரணமாக சொல்கிறாங்க. லிஸ்டீரியோசஸ் அப்படின்னு ஒரு டிசீஸ், அப்புறம் சர்க்கிளிங் டிசீஸ். இது இந்த மாதிரி ஆடுங்க வந்து வியர்டாக பிஹேவ் பண்ணுறதுக்கும் ஒரு சர்க்கிளில் நடந்து போகிறதுக்கும் லிஸ்டீரியாசிஸ் ஆர் சர்க்கிளிங் டிசீஸ் அப்படிங்கிற ஒரு வியாதி காரணமாக இருக்கலாம். இதை ஆன்லைனில் சர்ச் பண்ணும்போதும் நமக்கு கிடைக்குதுயா. லிஸ்டீரியாசிஸ்ங்கிறதும் சர்க்கிளிங் டிசீசஸுங்கிறதும் தொடர்ச்சியாக பல இடங்களில் பதிவு பண்ணப்பட்டிருக்கு வரலாற்றில், இப்போ மட்டும் இல்லை. இந்த வியாதி மன அழுத்தம் அதிகமாக இருக்கிற மிருகங்களுக்கு ஏற்படும். எது மன அழுத்தமா? மனிதர்களுக்கு தானே மன அழுத்தம்லாம் வரும், விலங்குகளுக்கு கூடவா அப்படின்னு கேட்டிங்கன்னா விலங்குகளுக்கு நம்மளை விட அதிகமாகவே மன அழுத்தம் வரும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவில் மட்டுமே அவர்களுக்கான தாட் ப்ராசஸஸ் இருக்கும். நம்மளை விட விஜிலண்ட்டாக இருப்பாங்க, நம்மளோட தாட்ஃபுல்லாக இருப்பாங்க, அலர்ட்டாக இருப்பாங்கங்கிறதெல்லாம் வேறு. பட் இப்போ நமக்கு மன அழுத்தம் ரெண்டு காரணத்தால் வரும். ஒன்று உறவு சிக்கல்கள், இல்லை உடல் வியாதிகள், இல்லை பணத்தட்டுப்பாடு. அந்த பணத்தட்டுப்பாடு தான் நான் நீங்கள் உட்பட எல்லாருக்கும் மன அழுத்தம் வர்றதுக்கான ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்கலாம். அப்படி இல்லைனா உடல் சார்ந்த பிரச்சனைகள், அப்படி இல்லைனா உடல் சார்ந்த இப்போ சைக்கோசோமேட்டிக் டிசீசஸ்லாம் அப்படி தானே, உடலில் வரக்கூடிய பிரச்சனைகள்னால மனசு, இப்போ ஒரு கேன்சர் அஃபெக்ட் ஆகிற ஒரு பேஷண்ட்டு குறிப்பிட்ட நாட்கள் தான் அவங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த நாளை நினச்சி நினச்சி பயந்தே அவங்களுடைய மனசு அந்த அதி தீவிர அழுத்தத்துக்கு ஈடுபட்டுரும். ஸோ அந்த மாதிரி மன அழுத்தத்துக்கு மனிதர்களாகிய நமக்கு, சோஷியல் அனிமல்ஸாக இருக்கக்கூடிய நமக்கு ஏகப்பட்ட காரணங்கள் இருக்குது. ஆனால் ஒன்றுமே தெரியாததுன்னு நாம் நினைக்கக்கூடிய இந்த கேட்டில்ஸ்க்கு, இந்த கால்நடைகளுக்கு மன அழுத்தம் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு கண்டறியப்பட்டிருக்கு. அப்படி நடந்தால் அந்த ஆடுகளோ மாடுகளோ ஏன் நாய்கள் கூட, ஒரு வகையான ஓநாய்கள் கூட இந்த மாதிரியான மன அழுத்தத்துக்கு உட்பட்டால் ஏதாவது ஒரு மூலைக்கு செல்லும், ஏதாவது ஒரு பொருள் மேல் போய் சாஞ்சிக்கும், இடிச்சிக்கும், போய் வாலண்டியரியாக போய் இடிச்சிக்கும், இப்படி வட்டமான பாதையில் சுற்றும் அப்படின்லாம் சொல்லப்படுது. ஸோ இந்த லிஸ்டீரியாசிஸ் அண்ட் சர்க்கிளிங் டிசீஸ் இதனுடைய சிம்டம்ஸ் தான் இப்போ நான் சொன்னது எல்லாமே. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரே நேரத்தில் இத்தனை விலங்குகளுக்கு, இப்போ ஒரே ஒரு ஆட்டுக்கு இப்படி நடக்குது அப்படின்னா அது வேற. நூற்றுக்கணக்கான ஆடுகள் ஒரே நேரத்தில் இதே விஷயத்தை எக்ஸிபிட் பண்ணும்போது அங்கே நமக்கு கேள்வி மிகப்பெரிய லெவலில் எழுது. அப்போது இது ஒரு அமானுஷ நிகழ்வாக, பெரநார்மல் சயின்டிஃபிக்காக இந்த லிஸ்டீரியாசிஸ் இல்லை சர்க்கிளிங் டிசீஸ்ன்னு சொல்லிட்டோம். அப்போ அமானுஷ நிகழ்வுகள் இதில் ஏதாவது இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால், கண்ணுக்கு தெரியாத ஃபோர்ஸஸ், அதாவது நம்ம பேய், ஆவி, அமானுஷ்யம் இப்படி யோசிக்கிறத காட்டிலும் ஜியோ மேக்னெட்டிக் ஃபீல்டுன்னு சொல்கிறோம். பூமியினுடைய காந்தப்புலம், பூமியில் புவியீர்ப்புங்கிறது நமக்கு ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் ஒரு நிறையும் ஒரு புவியீர்ப்பும் இருக்கும். ஸ்பேஸ் டைம் ஃபேப்ரிக்கில் அதனால் ஏற்படக்கூடிய கிராவிட்டி சேஞ்சஸ் அனோமேலிஸாக இருக்கும். பூமியிலேயே இப்போ கனடாவில் இருக்கக்கூடிய கிராவிடேஷனல் புல்லுக்கும் ஆஸ்திரேலியாவிலையோ நியூசிலாண்ட்லேயோ இருக்கக்கூடிய கிராவிடேஷனல் புல்லுக்கும் அண்டார்டிகாவில் இருக்கிற கிராவிடேஷனல் புல்லுக்கும் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புவியீர்ப்புக்கும் பெரிய அளவில் வித்தியாசம் இருக்கும்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் பூமியில் சில இடங்களில் கிராவிடேஷனல் அனோமேலிஸ் நடக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? ஏற்கனவே பல வீடியோஸில் நம்மளே பேசியிருக்கோம். அந்த மாதிரி இந்த குறிப்பிட்ட மங்கோலிய பகுதியில் நார்த் சைனாவில் மேக்னெட்டிக் அனோமேலிஸ் இருக்கலாம். பொதுவாகவே இப்போ இந்த பறவைகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கண்டம் விட்டு கண்டம் பறக்கும்போது அந்த பறவைகளில் சில செல்ஸ் இருக்குது. அந்த செல்ஸு அந்த பூமியினுடைய காந்தப்புலத்தை எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் ஆர் magnetic ஃபீல்டை பின்பற்றி தான் அது பறந்து போகும்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு அறிவியல் சான்றுகள்லாம் இருக்குது. அப்போது மனிதர்கள் மட்டும் இல்லாமல் மற்ற விலங்கினங்களுக்கும் இந்த பயோமேக்னட்டிசம் அப்படிங்கிறது ஒரு பெரிய லெவலில் ஒரு குறிப்பிட்ட அளவில் அப்பப்போ வெளிப்படும்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் இப்போ இந்த லிஸ்டீரியாசிஸோ சர்க்கிளிங் டிசீஸோன்னா ஒரு குறிப்பிட்ட ஆடுங்கன்னா ஓகே. ஆனால் இந்த ஆடுகளெல்லாம் ஒரே நேரத்தில் இப்படி பண்ணதுக்கான காரணம் பூமிக்கு அடியில் ஏற்பட்ட ஒரு மின்காந்த electro magnetic forces or magnetic field anomaly அப்படிங்கிறதும் அறிவியலாளர்களுடைய கூற்றாக இருக்குது. எது எப்படியோ இன்னைக்கு வரைக்கும் டில் டேட் ஆல்மோஸ்ட் இந்த சம்பவம் நடந்து 1.5 வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் இது ஒரு டிபேட்டபிளான ரிசர்ச் டாப்பிக்காக தான் இருக்குது. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருக்கீங்களா? இல்லை இது மாதிரியான சம்பவங்கள் உங்கள் இப்போ நீங்கள் ஒரு கிராமத்தில் இருக்கீங்கன்னா, இப்போ நாங்கள் நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு இது போன்ற அனுபவங்கள் ரொம்ப ரேர் தான். உங்கள் லைஃப்லேயோ இல்லை நீங்கள் வசிக்கக்கூடிய கிராமத்துலேயோ இதை பற்றி ஏதாவது கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க அப்படின்னா அதை ஆக்கப்பூர்வமான முறையில் கொடுங்க. நன்றி.